ஹாய், அனைவருக்கும் ஸ்வீட் வணக்கம். நமக்கு எப்பவுமே ஒரு இடத்துல வந்துட்டு அங்க போகாத அப்படின்னு சொன்னா அங்கதான் நமக்கு வந்துட்டு போக தோணும் இல்லைங்களா? இதை பண்ணாத அப்படின்னு சொன்னா இதுதான் நமக்கு பண்ண தோணும்ல. அதே மாதிரி ஒரு நபர், இந்தியன்ல ஃபாரினர், அவர் என்ன பண்ணியிருக்காரு, இந்தியாவுக்கு வந்து இந்தியால தடை செய்யப்பட்ட பகுதி, அதாவது மனுஷங்க அங்க வந்துட்டு போகக்கூடாது, not allowed அப்படின்னு சொல்லப்பட்ட ஒரு இடத்துக்கு போய் நான் வந்து ஒரு வீலாக் பண்றேன்னு சொல்லிட்டு போய் எசக பெஸ்கா பண்ணி மாட்டிக்கிட்டாரு. அவரு எங்க போய் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ண நினைச்சாரு, எப்படி மாட்டினாரு, ஸோ அதை பத்தின ஒரு சின்ன ஒரு இதுதான் இந்த வீடியோ. இன்ஃபேக்ட் அதையும் தாண்டி இந்தியாவில் இன்னும் மனிதர்களுடைய, அதாவது ரெண்டு பேர் இருக்கோம் இல்லைங்களா, பழங்குடியினர் மக்கள், இந்த காட்டுவாசிகள் நம்ம சும்மா ஜென்ரலாக சொல்லுவோம்ல, ஸோ அவங்களுக்கும் நமக்கும் இன்னும் வந்துட்டு ஒரு பெரிய டிஸ்டன்ஸ் இருக்குது. அண்ட் அவங்க இன்னுமே இந்த உலகத்திலேருந்து தனியாக ஒரு இடத்துல வந்துட்டு அவங்களுக்கான ஒரு உலகத்தில் வாழ்ந்துருக்காங்கன்னு சொல்லிட்டு இந்த கதை இந்த இன்னும் வந்துட்டு ப்ரூவ் பண்ணுது. So Sentinel Island, Andaman Nicobar அந்த கோஸ்டில் இருக்கிற ஒரு இடம் தான் அந்த இடம். ஸோ அதை பார்த்தா நீங்கள் பார்க்க போகிறோம். அது கூட சேர்த்து இந்த ஒரு நபர், இந்த இருபத்தி நாலு வயசு மிக்க ஒரு நபர் தான் சேனலுக்கு என்னமோ பண்ணுறேன்னு சொல்லிட்டு ஃபன் பண்ணி மாட்டிக்கிட்டாரு. இதை பற்றியும் பார்க்க போகிறோம். ஸோ பார்க்க ஆரம்பிச்சலாமா? விக்டர் ஓகோவிச் பாலியகோவ், ஒரு மாதிரி பேரே பயங்கரமாக இருக்கு, நம்ம வந்து விக்டர்னு வச்சுப்போமே. இருபத்தி நாலு வயசுடைய இந்த விக்டர் பார்த்தீங்கன்னா ரொம்ப இந்த ஒரு அட்வென்ச்சர் பயணங்கள், ரொம்ப இந்த மாதிரி வெளியே போய் இந்த மாதிரி ஜாலி பண்ணி ஃபன் பண்ணி யாருமே பண்ணாத யாருமே போகாத இடங்களுக்கெல்லாம் போய் அதை ஷூட் பண்ணி வீடியோ போட்டு அது மூலமாக ஃபேமஸ் ஆகணும் அப்படின்னு, ஐ மீன் அதை நான் தப்பாக சொல்லலை, ஸோ அதை ட்ரை பண்ணணுன்ற விதத்தில் சுற்றிட்டு இருக்கிற ஒரு இருபத்தி நாலு வயசு ஒரு ஃபாரினர், அமெரிக்காவை சேர்ந்தவர். இவர் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஒரு சில வருஷங்களுக்கு முன்னாடி ஆப்கானிஸ்தான்ல வந்துட்டு வார்லாம் நடந்துச்சுல்ல, இந்த தாலிபான்ஸ்லாம் மறுபடியும் வந்து அவங்க இதெல்லாம் வந்து பண்ணாங்களே, ஸோ அந்த டைம்ல தாலிபான்ஸ் அவங்களே மீட் பண்ணி வீடியோலாம் எடுத்து போட்டிருக்காரு. அப்பயே ஒரு ட்ரெண்ட் ஆனாரு, எனக்கு எங்கேயோ கேட்ட மாதிரி இருந்துச்சு. ஸோ இவர் தான் இப்போ திருப்பியும் வந்து நம்ம ஊர்ல வந்துட்டு பயங்கரமா வந்துட்டு மாட்டிக்கினார் ஒருத்தருன்னு சொல்லலாம். ஸோ என்ன மாட்டினாரு, எதுக்கு மாட்டினாருன்றதை நான் ஆல்ரெடி சொல்லிட்டு இப்போ வந்து ரொம்ப மாதிரி ஆர்டரா பார்க்க ஆரம்பிக்கலாமே. போன வருஷம் அக்டோபர் மாசம் மாதிரியே இவர் வந்து andaman நிக்கோபார் ஐலாண்டுக்கு வந்துடுறாரு. வந்துட்டு அவருடைய மெயின் நோக்கம், இந்த குறிக்கோள் என்ன இருந்திருக்குன்னா, எப்படியாவது இந்த சென்டினல் ஐலாண்டுக்கு போயிட்டு அங்க இருக்கிற பழங்குடியினர் அவங்கள வந்து வீடியோ எடுத்துடணும், எடுத்துட்டு ஏதாவது ஒரு முடிஞ்சா ஒரு கான்வர்சேஷன் பண்ணணும்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி ஒரு ஆசையோட தான் வந்திருக்கிறாரு. அதை நோக்கி அவரோட முயற்சிகள்லாம் வந்து போயிட்டு இருந்திருக்குது. இதை இனிஷியலாக கேள்விப்பட்ட அவருக்கு தங்குனார் விசாரிச்சிருப்பார்ல, எப்படி அங்கே போகணும் இங்கே போகணும்லாம் அப்படிலாம் விசாரிக்கும் போது andaman ல அந்த மக்கள்லாம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, தம்பி தேவையில்லாத வேலை பார்க்குற, வந்தியா சுற்றி பார்த்தியா ஃபோட்டோ பிடிச்சியா கிளம்பி போனியான்னு இருக்கணும், அங்கெல்லாம் போகிறதே தப்பு, போகவும் கூடாது, கவர்மெண்ட் வந்துட்டு not allowed, so பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு ஆல்ரெடி வார்ன் பண்ணியிருக்காங்க. இருந்தாலும் அதையெல்லாம் மீறி தலைவர் என்ன பண்ணியிருக்காருன்னா, கடந்த மார்ச் ஒரு இருபத்தி நாலு அந்த வாக்கில் வந்து கிளம்பி போகலான்னு முடிவு பண்ணியிருக்காரு. பட் ஆனால் வந்து அவர் தங்கியிருந்த இடத்துல இருந்தவர் ஒருத்தர் வந்து வார்ன் பண்ணி விட்டதுனால அந்த டேட் மிஸ் ஆயிடுச்சு. இருந்தாலும் மனம் தளராமல் இன்னும் ஒரு மூணு நாள் கழிச்சு ஒரு மார்ச் இருபத்தி ஏழு வாக்கில் வந்து கிளம்பி போகலான்னு சொல்லிட்டு போயிருக்கிறாரு andaman லேருந்து. அங்கேருந்து கிளம்பி போயிட்டு போர்ட் பிளேயர், andaman ஓட கேபிட்டல் தெரியும்னு நினைக்கிறேன் எல்லாத்துக்கும். ஸோ அங்கே ஒரு போட்டை வந்து வாடகைக்கு எடுத்து அந்த போட்டில் வந்து ஒரு என்ன சொல்கிறது டீசல் என்ஜின்லாம் வந்து ஃபிட் பண்ணி கூடிய டீசல்லாம் அந்த போட்டை துடுப்பு போ போட்டு தான் அது அதில் என்ஜின்லாம் ஃபிக்ஸ் பண்ணி ஒரு மாதிரி ரெடிலாம் பண்ணிட்டு ஃபைனலாக அங்கேருந்து நார்த் சென்டினல் ஐலாண்டுக்கு வந்துட்டு போகிறதுக்கு பயணத்தை வந்து மேற்கொள்கிறாரு. அதுக்கு ஏற்ற மாதிரி போய் வேற சேர்ந்துடுறாரு. போனதுக்கப்புறம் அவருடைய நல்ல நேரமாக என்னமோ தெரியல, அங்கே அந்த இடத்துல எந்த ஒரு பழங்குடியின மக்களுமே இல்லை. இது ஏன் நான் வந்து ஸ்ட்ரெஸ் பண்ணி சொல்கிறேன்னா, இதுக்கு முன்னாடி அங்கே போன நிறைய பேரோட நிலைமை பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி கந்தர்கோலம் தான். பார்த்தாங்கன்னா முடிச்சுட்ருவாங்க. அந்த அளவுக்கு வந்து ரொம்ப மனுஷங்களை பார்த்தா அவங்களும் மனுஷங்க தான். இப்போ சோ கால்டு நம்மள மாதிரி மனுஷங்களை பார்த்தா ஆகாது போல். ஸோ அவர் நல்ல நேரம் அங்கே யாருமே இல்லை. ஸோ தலைவர் வந்து சும்மா போல வெறுங்கையோட கெஸ்ட் கெஸ்ட்டை பார்க்க போகிற மாதிரி வந்து கொஞ்சம் அந்த cocoa bottles, Coca Cola cool drinks bottle, இந்த பக்கம் வந்து அது இளநீ ஆ இளநீலாம் எடுத்துகிட்டு போயிருக்காரு. ஆனால் வந்து யாருமே இல்லாத காரணத்தினால அவர் எடுத்துகிட்டு போன அந்த இளநீ, அந்த கூல்ட்ரிங்க்ஸு இதெல்லாம் அங்கேயே வச்சுட்டு தலைவர் உஷாராக வந்துட்டு ஒரு மணி நேரம் வெயிட் பண்ணிட்டு திரும்பி வந்துடுற. அப்படி இதை எப்படியோ வந்து தெரிஞ்சுக்கிட்ட அங்கிருந்த மக்கள் என்ன பண்ணியிருக்கிறாங்க, போலீஸ்க்கு இன்ஃபார்ம் பண்ணியிருக்கிறாங்க. இவன் சரியில்லைங்க, இவன் மொழியே சரியில்லை, இது மாதிரி சுற்றிட்டு இருக்கான் திருட்டுத்தனமா, இவன் தான் போறான்னு சொல்லிட்டு இருந்தான், போயிட்டு வந்தான்னு நினைக்கிறேன், இவனை பிடிச்சி விசாரிக்கன்னு பார்க்கும்போது அப்புறம் போலீஸ்லாம் வந்து விசாரிக்கும் போது இவருடைய அந்த கோபுரம்லாம் இருக்கும் இல்லைங்களா, வீடியோ எடுப்பாங்கல்ல, அதெல்லாம் வச்சு ஃபுட்டேஜ்லாம் பார்க்கும்போது இவன் தலைவன் அங்கே போயிட்டு வந்திருக்கான்றது வந்து உறுதியாயிடுது. அதுக்கப்புறம் police இன்வெஸ்டிகேஷன் இதெல்லாம் பண்ணக்கூடாது அதெல்லாம் சொல்லிட்டு இன்னும் வந்து கேஸ்லாம் போயிட்டு இருக்குது. ஸோ இதுதான் வந்து இந்த ஒரு நபர், அதாவது விக்டர் அங்கே போயிட்டு வந்த கதை. ஸோ ஓகே, இப்போ என்னமோ பெரிய ஐலாண்டு பெருசாக பண்ணிடுவாங்க கழட்டிடுவாங்கன்னு சொன்னீங்கன்னா ஒன்றுமே பண்ணலையே அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதுக்கு முன்னாடி பாஸ்டில் நிறையா சம்பவங்கள் இருக்குது. அந்த சம்பவங்கள் எல்லாமே அங்கிருந்த சென்டினல் மக்கள், நம்மள மாதிரி நார்மல் மனுஷங்க அங்கே போனாலே அவங்களுக்கு கொடுத்த ஒரு பரிசு என்னன்னு பார்த்தீங்கன்னா சாவு அப்படின்னு சொல்லிட்டு தான். ஸோ ஒரு எக்ஸாம்பிளாக பார்த்தோம் அப்படின்னா, முத முதல்ல ரெக்கார்டர் வெர்ஷனாக வந்து கிட்டத்தட்ட பிரிட்டிஷ் ஆட்சி காலத்தில் andaman அங்கே ஜெயிலிருந்து தப்பிச்ச ஒரு நபரை வந்து அங்கே போயிருக்கிறாரு. ஸோ அவரை வந்து அங்கிருந்த மக்கள் யாரா நீ போடா சாவுடா அப்படின்னு சொல்லிட்டு கொன்று போட்டிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் அங்கே வந்து எதர்ச்சியாக வழி தவறி போன மீனவர்கள் ஒரு ரெண்டு பேர் அவங்களையும் கொன்று கிட்டத்தட்ட அந்த படங்கள்லாம் காட்டுவாங்கல்ல, கொன்னுட்டு ஒரு குச்சியில் வந்துட்டு கடலோரமாக வந்து பாடி குத்தி வச்சிருப்பாங்கல்ல, அந்த மாதிரி ரொம்ப வந்து கொடூரமாக வந்து யாராவது வந்தீங்கன்னா நடக்கிறதே வேறன்ற மாதிரி வந்துட்டு பண்ணிருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் இந்தியன் கவர்மெண்ட்டே நிறையா ஸ்டெப்ஸ் எடுத்திருக்கு. நம்ம வாங்க நம்ம சமரசமாக பேசலாம், ஏன் சண்டை போட்டு ஏன் இவ்வளோ வந்து நம்ம வந்து இதாக இருக்கும், நம்ம வந்து ஃப்ரெண்ட்ஷிப் ஆயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பேச போயிருக்கிறாங்க. ஆனால் வந்து எல்லா முயற்சியுமே வீணாக தான் போயிருக்குது. அவங்க எந்த வித பேச்சுவார்த்தைக்குமே ஒத்துழைக்கல அங்கிருந்த மக்கள் எல்லாருமே.
அண்ட் அதுக்கப்புறம் சுனாமிகள்லாம் வந்திருக்கு ரெண்டாயிரத்தி நாலில். அந்த மாதிரி நிறையா பேரிடர்கள் எது வந்தாலும் வந்துட்டு பெருசாக அந்த மக்கள் வெளியிலிருந்து எந்த ஒரு ஆளும் வர்றதுக்கும் விடலை, எந்த ஒரு கான்டாக்டுக்கு அளவும் பண்ணலை. பேசிக்காக அவங்க அவங்களுக்கான லைஃபு, அவங்களுக்கான ஒரு உலகம்னு சொல்லிட்டு அந்த இடத்துலயே அந்த காடுகள்லேயே வந்து வாழ்ந்துக்கிட்டு வராங்க. இதுக்கு நடுவில் நிறையா <clears throat> அந்த இதே மாதிரி ஆர்வம் கொண்ட ப்ரெஸ் பீப்புளெலாம் இருப்பாங்கள்ல, ஸோ அவங்கெல்லாம் வந்து இந்த மாதிரி ஒரு இளநீ, அந்த தேங்காய் இதெல்லாம் ஒரு கிஃப்ட் மாதிரி கொண்டு போய் கொடுத்து அவங்கள எப்படியாவது மனம் கவர்ந்து அவங்கள பேசிடலாம், இல்லை பேட்டி எடுத்துடலாம், ஃபோட்டோ எடுத்துடலாம்னு சொல்லிட்டு போய் ட்ரை பண்ணியிருக்கிறாங்க. இருந்தாலும் பெருசாக எந்த ஒரு இது இதிலும் வந்துட்டு ஒரு பாசிட்டிவாக போய் முடியல, நிறைய நெகட்டிவ் தான் போய் முடிஞ்சிருக்கு. ஆனால் ஒரே ஒருத்தங்க மதுமாலான்னு சொல்லப்படுற ஒரு ஆந்த்ரோபாலஜிஸ்ட்னு நினைக்கிறேன், அதாவது மானுடவியல் அப்படின்னு தமிழில் சொல்கிறாங்க. இது என்னன்னா அந்த மனுஷங்களை பற்றி ஆராய்ச்சி பண்ணுறது அந்த மாதிரியான ஒரு விஷயம் வச்சுக்கோங்க, அது ஒரு படிப்புன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அவங்க அவங்களோட டீம் கூட கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஓராவது வருஷம் என்ன பண்ணுறாங்க, அதே மாதிரி இளநி இளநி அந்த மாதிரி தேங்காய்லாம் வாங்கிட்டு போட்டில் போயிட்டு அந்த மாதிரி அவங்கள வந்து மீட் பண்ண போகிறாங்க. அப்படி போகும்போது நிறையா தேங்காயில் வந்து அன்பளிப்பாக வந்துட்டு அந்த கரையில வச்சுட்டு வந்துடுறாங்க. அந்த டைமில் ஒரு பெண்மணி மட்டும் மதுமாலா அவங்க கிட்ட வந்து இவங்கள்ட்ட இருந்து அந்த இளநியை வந்து வாங்கிட்டு போயிருக்கிறாங்க. இவங்களுக்கும் ஒரு மாதிரி ஓகே ஃபைன் ஓகே ஒன்றும் பிரச்சனை இல்லை, எதுக்கு ரொம்ப கிளம்பி போயிடலான்னு சொல்லிட்டு கிளம்பி போயிடுறாங்க. இவங்களோட செகண்ட் விசிட் மறுபடியும் அந்த ஐலாண்டுக்கு போகிறாங்க. அப்படி போகும்போது அங்கிருந்த அந்த சென்டினல் அந்த பழங்குடி மக்கள் வந்து மதுமாலா அவங்கள அடையாளம் கண்டுபிடிச்சிடுறாங்க. ஹே நீங்கள் அன்னைக்கு வந்து எனக்கு எல்லையெல்லாம் கொடுத்தீங்களே அப்படின்ற மாதிரி வந்து அவங்கள ட்ரீட் பண்ண விதமே வேற மாதிரி இருந்திருக்கு. ஏதோ தெரிஞ்ச ஒரு ஆள், ஏய் நம்ம இவன் ஏய் நீப்பா அப்படின்ற மாதிரி வந்துட்டு ரொம்ப வந்துட்டு அவங்கள welcome பண்ணி அவங்களோட குழந்தைகள்லாம் இன்ஃபேக்ட் இந்த ஃபோட்டோலாம் இருக்கும்னு நினைக்கிறேன், நான் முடிஞ்சா சைடில் போடுறேன். ஸோ அவங்களோட நல்லா ட்ரீட் பண்ணி அவங்களெல்லாம் வச்சு பழக வச்சு, ஸோ இன்ன வரைக்குமே பெரிய ஒரு ஆச்சரியமாக இருக்குது எப்படி இது நடந்துச்சு. ஏன்னா இவ்வளோ ஹிஸ்ட்ரியில் இவ்வளோ நாட்களில் யாரையுமே உள்ளே விடாத ஒரு குரூப் ஆஃப் மக்கள் எப்படி இவங்களை மட்டும் உள்ளே விட்டாங்க, அண்ட் இவங்க உள்ளே போயிட்டு என்ன பார்த்தாங்கன்றதை வந்து ஒரு சின்ன விஷயங்களா சொல்கிறாங்க. அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. இவங்க மெயினாக கோட் பண்ணுறது அவங்க இன்னுமே வந்துட்டு அந்த பழைய கால ஒரு பழங்குடி ஸ்டைல் அதில் தான் வாழ்ந்துட்டு வராங்க நைன்டீன் நைன்டி ஒன்ல, இப்போ என்னன்னு தெரியல. அதே மாதிரி அங்கே இருக்கிற மக்களுக்கு இந்த நோய் எதிர்ப்பு சக்தி அப்படின்றது ரொம்ப குறைவாக இருக்குது. அதுவுமே ஒரு ரீசனாக இருக்கலாம். புதுசாக நம்ம வேற யாராவது உள்ள விட்டோம்னா அந்த நபர் மூலமாக நமக்கு ஏதாவது நோய் பரவுறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்லிட்டு அதுவுமே ஒரு காரணமாக இருக்கலாம், உள்ள யாரும் விடாததுக்குன்னு சொல்லிட்டு சொன்ன மாதிரி வந்துட்டு நிறையா சுற்றிட்டு இருக்கு. எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. எனிவேஸ் இதுதான் வந்து அங்கே இருக்கிற ஒரு ஒரு மிஸ்ட்ரின்னு சொல்லலாம், ஒரு சென்டினல் பழங்குடியினரோட மிஸ்ட்ரின்னு சொல்லலாம். நிறையா விஷயங்கள் போயிட்டு இருக்கு. ஆனால் இன்னுமே ப்ராப்பரான ஒரு இதுதான்ப்பா, இதுதான் அவங்க வாழ்க்கை முறை, இப்படி தான் வாழ்கிறாங்க, இதுதான் அங்கே பண்ணிட்டு இருக்காங்கன்னு சொல்லி எந்த ஒரு எக்ஸாக்டாக ஒரு சூப்பரான ஒரு டாக்குமெண்ட்லாம் கிடையாது. சின்ஸ் அது ஒரு ப்ரொஹிபிட்டட் ஏரியா அப்படின்றதுனால இன்னும் தெரியல. பார்ப்போம் இன்னும் எவ்வளோ வருஷத்துக்கு நம்ம வந்து அவங்கள்ட்ட இருந்து ஆறு அவங்க நம்மள்ட்ட இருந்து இந்த டிஸ்டன்ஸை மெயின்டைன் பண்ணுறாங்கன்னு தெரியல. எல்லாருமே ஒரு எண்டுக்கு வந்து ஆகணும்ல. நான் ஐ மீன் அவங்க போய் கேப்சர் பண்ணணும்னு நான் சொல்ல விரும்பல. ஸோ அவங்களுக்கும் நமக்கு கிடைக்கக்கூடிய விஷயங்களா வேணாம், அவங்க நிம்மதியாக இருந்துட்டு போட்டோம். சரி, ஓகே, thank you. So இத்துடன் இந்த வீடியோ நான் முடிச்சுக்கிறேன். மீண்டும் உங்களை நாளை மற்றும் ஒரு வீடியோ சந்திக்கிறேன். Thank you, bye.